Hi guys, welcome to my channel. நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா கல்யாணத்துக்கு கிளம்பியாச்சுங்க. கிளம்பி அப்படியே போயிட்டு ஃபஸ்ட்டு கல்யாணத்தை போய் அட்டன் பண்ணிவிட்டு அங்கே போய் நம்ம வந்து அவங்க அம்மா அப்பா ப பையன் பொண்ணு கூடலாம் நின்று ஃபோட்டோலாம் எடுக்கலைங்க. பையன் பொண்ணை பார்த்துட்டு அப்படியே வந்து அங்கே ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. தெரிஞ்சவங்கள பார்த்து அப்படியே பேசிட்டு அப்படியே வந்து அந்த பையனோட அம்மா வந்தாங்க. அவங்கள்ட்ட நம்ம மொய் கவரை கொடுத்துட்டு அப்படியே அவங்க சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட வந்தோம். சரி வந்து பார்த்தா வந்து ஒரு டிஃபன் ஐட்டம் தான் வச்சுருந்தாங்க. இட்லி, இடியாப்பம், பூரி கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா வெண்பொங்கல், தேங்காய் சட்னி, புதினா சட்னி, தக்காளி சட்னி வச்சுருந்தாங்க, சாம்பார் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா வடைக்கறி, அப்புறம் வந்து கேரட்டு வந்து ஹல்வா மாதிரி வச்சுருந்தாங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. அது ரொம்ப சாப்பிட முடியல. சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு தாம்பூல பையை வாங்கிட்டு நம்ம கிளம்பி வந்துட்டோம். நம்ம போயிட்டு மற்ற வேலைகளை பார்க்க வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.